Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நமக்கு இரங்குகிறவர். என்ன இறங்குகிறவர்? எப்படி இறங்குகிறவர்? யோசிச்சு பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்த தப்பிதங்கள், நாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்த போதிலும் அவர் நமக்கு இறங்குகிறவராய் இருக்கிறாராம். அப்படி என்றால் அவர் சில நேரங்களிலே நம்மிடத்திலே கோபமாய் இருப்பதும் உண்டு என்பதை இந்த வேத வாக்கியம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனத்தை நாம் பார்க்கிற பொழுது, உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். தேவன் அவரிடத்தில் நாம் கேட்கும்படி விரும்புகிறார். நம்முடைய தப்பிதங்களையோ நம்முடைய தீமைகளையோ அவர் மன்னித்து விட்டால் அவைகளை மறுபடியும் நமக்கு ஞாபகப்படுத்தியோ அல்லது அதை நினைவு கூர்ந்தோ நம்மை தண்டிக்கிறவர் அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நமக்கு ஒவ்வொரு நிமிடமும் நாம் அவருடைய பிள்ளைகள் என்பதை உறுதிப்படுத்தும்படியாக அவர் நமக்கு இறங்குகிறவராய் இருக்கிறார். தகப்பன்தான் தன்னுடைய பிள்ளையை நேசிக்கிற பொழுது அவன் எந்த தப்பிதங்கள் எந்த வழியிலே அவன் போனாலும் அவருடைய கண் அவன் மேலேயே நோக்கமாயிருக்கும். என் மகன், என் பிள்ளை விழுந்து விடுவானோ என்றெல்லாம் அவர் நம்ம மேலே நோக்கமாய் இருக்கிறவராய் இருக்கிறார். இங்கே நாம் பார்க்கிறபடி சில நேரங்களிலே தேவன் அவருடைய கோப முகத்தினாலே நம்மை மறந்து மறந்து என்பதை காட்டிலும் அவர் தன்னை மறைத்துக் கொள்கிறார். நாம் கூப்பிட வேண்டும். நமக்கு ஏற்பட்டிருக்கிற போராட்டங்கள் சூழ்நிலைகளிலே அவரை கூப்பிட வேண்டும் என்பதை அவர் விரும்புகிறவராயிருக்கிறபடினால்தான் அவர் தம்முடைய முகத்தை சற்றே அவர் மறைத்துக் கொள்கிற தெய்வமாய் இருக்கிறார். ஆனாலும் அவர் நமக்கு நித்திய கிருபையுடன் இறங்குகிறவராய் இருக்கிறார். அப்படி என்றால் லாங் லாஸ்ட், அதாவது கடைசி மட்டும் கடைசி மட்டும் அவருடைய கிரேஸ், அவருடைய கிருபை அது நமக்கு பொழிந்தருளக்கூடியதாய் இருக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில சில தப்பிதங்கள், தவறுகள், மீறுதல்கள் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலே செய்கிற பொழுது கூட நம்முடைய இருதயம் வாதிக்க வேண்டும். சிலருக்கு உணர்வே இருக்காது, கிருபை இருக்குது, அந்த கிருபையில நம்ம போயிடலாம் அப்படின்னு. இல்லை இல்லை, நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட உணர்வுகள் வருகிற பொழுது ஆண்டவரே தகப்பனே அப்படின்னு நம்ம கெஞ்சிரணுங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை வருகிற பொழுது தேவன் நம்மேலே அவர் இறங்குகிறவராய் இருக்கிறார். இளையகுமாரன் தகப்பனை நோக்கி கடந்து வருகிற பொழுது அவன் இருதயத்திலிருந்து அவன் வாய் பேசின ஒரு காரியம், பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பதாகவும் பாவங்கள் நான் செய்தேன். ஓ, உம்முடைய வீட்டிலே நான் உம்முடைய குமாரன் என்று சொல்லிக் கொள்வதற்கு அருகதை இல்லை. ஆனாலும் உம்முடைய வேலைக்காரர்களில் ஒருவனைப் போல நான் இங்கே மறுபடியும் சேர்ந்து கொள்கிறேன் என்கிற அவனுடைய பெருமூச்சு, அவனுடைய சத்தம். ஆனா தகப்பன் அதை விரும்பவில்லை. தன்னிடத்தில் வந்தவனை மறுபடியும் அவனை குளிப்பாட்டி அவனுக்கு வேண்டியதை செய்து அவனை மறுபடியும் கவனிக்கிற ஒரு காரியத்தை அங்கே நாம் பார்க்கிறோம். அதை போல்தான் நம்முடைய வாழ்க்கையிலே சில தப்பிதங்களை தேவனுக்கு பிரியமில்லாமல் தேவனை விட்டு தூரம் போன காரியங்களிலும் கூட மறுபடியும் அவர் அண்டையிலே மனம் திரும்பி வருகிற பொழுது அவர் நம்மை மன்னித்து நமக்கு இறங்கி நம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராயிருக்கிறார். இன்றைக்கும் அநேக சபைகளிலே சில ஆத்துமாக்கள் சபையை விட்டு விலகினது உண்டு, பிரிந்து போனது உண்டு, மன வருத்தங்கள் உண்டு. ஆனாலும் எந்த ஒரு ஊழியனும் தன்னிடத்தில் மறுபடியும் தம்முடைய ஆத்துமாக்கள் கடந்து வருகிற பொழுது அதை வேண்டாம் என்று சொல்ல மாட்டான். தகப்பனை போல அவர்களை ஏற்றுக்கொண்டு மறுபடியும் தேவனுடைய வார்த்தைகளை அவர்கள் பலப்படும்படிக்கு அவர்களுக்கு வழிகளை உண்டாக்கி கொடுப்பான். அது போலதான் நம்முடைய பரம தகப்பன் நாம் தவறுகிற வேளைகளிலேயும் நமக்கு இறங்கி அவருடைய கிருபையை அளித்து மறுபடியும் அவர் பக்கம் நம்மை சேர்த்துக் கொள்கிறவராயிருக்கிறார். நிச்சயமாக இந்த வார்த்தை நம் அனைவருக்கும் பிரயோஜனமாக இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே அவர் நமக்கு இறங்குகிறவராயிருக்கிறார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. சில காலம் சில நேரம் நீர் எங்கள் அக்கிரமத்தின் நிமித்தம், கோபத்தின் நிமித்தம், பாவத்தின் நிமித்தம் உம்முடைய முகத்தை எங்களுக்கு மறைத்து கொண்டாலும் ஆண்டவரே, நித்திய கிருபையுடன் நீர் இறங்குகிறவர் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் ஐயா. எங்கள் காலடிகள் வலுவாதபடிக்கு எங்களை நீர் காத்துக்கொள்ளும். இந்த நாளை ஆசீர்வதித்து உம்முடைய கிருபைகளை இன்னும் அதிகமாக எங்களுக்கு நீர் தந்து அற்புதமாய் நடத்துவீராக. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen, amen. God bless you.